அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால் video போடக்கூடாதுன்னு தான் நானும் video எடுக்கலை. குக்கிங் குக் பண்ணுறது மட்டும் மத்தியானம் குக் பண்ணலை, அந்த video மட்டும்தான் எடுத்திருந்தேன். அப்புறம் பாப்பா கூட கொஞ்சம் விளாண்டுட்டு இருந்தேன்ல, அந்த video மட்டும்தான் எடுத்திருந்தேன்னா சரி இது என்னத்தை போடணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு பாப்பாவோட ட்ரெஸ் கலெக்ஷன் video மட்டும் போட்டிருந்தேன். இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, daily நம்ம routine போட்டுட்டோம், ஆனால் இன்றைக்கி போடாமல் இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அப்புறமா நிறைய பேர் வேறு என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இப்போல்லாம் daily vlogs போடுங்க, routine போடுங்கன்னு சொன்னீங்களா, அது ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியாக சந்தோஷமாகவும் இருக்குது. அது என்னென்னா, யாரெல்லாம் நம்ம video பார்ப்பாங்க, யாரெல்லாம் நமக்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, நம்ம video ரீச் ஆகுமா அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்கு தான் அது எல்லாமே தெரியும். மாஷால்லா எனக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கீங்க, அல்ஹம்துலில்லா. எல்லாருமே எனக்கு நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறீங்க, என் ஃபேமிலியை பற்றி கேர் பண்ணுறீங்க, அல்ஹம்துலில்லா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நானும் இன்றைக்கி ட்ரை பண்ணி ஒரு video எடுத்தேன். சரி நம்மளை இன்ட்ரோ மாதிரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு அதை எடுக்கவே விட மாட்டேங்கிட்டா. அதை வந்துட்டு நடுவில் ஆட் பண்ணுறேன். அது கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி நான் எதுவுமே குக் பண்ணலை. நேற்று வச்ச ரசம் இருந்துச்சா, அதை வச்சுட்டு அப்படியே மிளகு கறி செஞ்சலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த ட்ரைபாட் வச்சு தான் நான் மாற்றி நான் ரெண்டே ரெண்டு அந்த செல்ஃபி ஸ்டிக்கு ஒன்று இந்த ட்ரைபாட், அதை வச்சு தான் நான் video எடுத்துகிட்டு இருந்தேன். அஃப்ரா குட்டி வந்துட்டு அதையும் வாங்கிட்டா. மோஸ்ட்லி கையிலே ஹேண்டில் பண்ணி video எடுத்துக்கிடுவேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுப்பேன்னா இன்னொரு கையில் வந்துட்டு அப்படியே குக் பண்ணிட்டு பேசிகிட்டு இருப்பேன் நான் அவங்க கூட. ஏன்னா இந்த ட்ரைபாட் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகாது. அந்த செல்ஃபி ஸ்டிக்கில் கூட ஏதாவது video எடுக்கலாம், ஆனால் இந்த ட்ரைபாட் ஒழுங்காகவே நிற்காது. அதனால் இதில் எடுக்கிறதே இல்லை. நம்ம கை இருக்குல்ல, அதையே வச்சுட்டு நான் ஹேண்டில் பண்ணிக்கிறது. இந்த video எடுக்கிறதுல ஒரு பெனிஃபிட் என்னென்னா, எங்கள் மாமியார் கூட என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துக்கிடுவாங்களாம். என் நாத்தனார் சொன்னாங்க, உன் மாமியார் கூட video பார்த்து அவ்வளோ என்ன சொல்கிறது, அஃப்ரா குட்டி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அல்ஹம்துலில்லா, ஏதோ சின்ன சின்ன சந்தோஷம் நம்மளால் முடிஞ்ச அளவு கொடுக்க முடியுதுல்ல. ஒரு வழியாக அஃப்ரா குட்டியை தூங்க வச்சுட்டேன். இந்த செல்ஃபி ஸ்டிக் வச்சு தான் ஒரு இன்ட்ரோ video எடுக்கலான்னு எடுத்தேன். எங்கிட்ட எடுக்கிறது, எனக்கு செம்ம கோல்டு வேறு, அது என்னன்னு தெரியல. ஒருத்தருக்கு கோல்டு வந்துச்சு நம்ம வீட்டில், அப்படியே கண்டினியூஸாக எல்லாருக்கும் கோல்டு. இன்றைக்கி அஃப்ரா குட்டிக்கு நல்ல கோல்டு இருக்குது. அதனால தான் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எனக்கும் உடம்பு முடியாமல் இருக்கா, அதனால தான் video எடுக்க முடியல. இந்த video கூட கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி routine போடணுமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கோட routine பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. ஒரு அடுப்பில் ஒலை வச்சுட்டேன். அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் ஆவி பிடிக்கலான்னு பார்த்தேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி மண்டையெல்லாம் பாரமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக மாறிடணும்ல, இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாத ஃபீலிங் வந்துடும் சொல்லிட்டு அப்பப்போ எந்திரிச்சு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ரொம்ப வேலைலாம் செய்யலை இன்றைக்கி.
ஒரு மிளகு கறி மட்டும் வச்சிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா காரமாக சாப்பிடணும் போல் இருந்துச்சா, தொண்டையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சா. இந்த மிளகு கறி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஆறு ஏழு வர மிளகா பிச்சு போட்டிருக்கேன்னா இதில் நெய்லேயும் செய்யலாம், நம்ம நார்மல் எண்ணெய்லையும் செய்யலாம். நம்ம வீட்டில் நெய் தீர்ந்து போயிடுச்சு, வாங்கணும் இன்ஷால்லா. நான் வந்துட்டு ஒரு நூறுரூபாய்க்கு சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி நூறுரூபாயோட செலவை முடிச்சாச்சு. இப்படி தான் நான் சேவ் பண்ணுறது, இப்படி தான் மோஸ்ட்லி இப்படி தான் சேவ் பண்ணுவேனே. நூறுரூபா செலவு பண்ணுறோம், இரநூறுபா நம்ம சாப்பாடு செலவுனா நூறுரூபா செலவு பண்ணிட்டு நூறுரூபா எடுத்து வச்சிடுறது. சில டைம் வந்துட்டு நம்ம கடைக்கு போகும்போது முந்நூறுரூபா கூட செலவாயிரும். அப்போ இந்த நூறுரூபா எடுத்து போட்டுறது. அப்படி தான் நம்ம மேனேஜ் பண்ணுவோம். மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே அப்படி தான் மேனேஜ் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு காலியாக போயிடுச்சா, நம்ம பக்கத்து வீட்டில் கொஞ்சமாக கடன் வாங்கி, இதெல்லாம் எல்லோரும் செய்கிறது தானே, பக்கத்து வீட்டில் கொஞ்சமாக கடன் வாங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கனு, அதை போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு இதில் வந்துட்டு கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டால் போதும். ஏன்னா இதில் வந்துட்டு மிளகு, ஜீரகம், சோம்பு இதை அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த பவுடர் தான் நிறையா போடணும். அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுடலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு, முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு சால்ட்டை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு கல் உப்பு யூஸ் பண்ணணும்னு வைங்களேன், அதுவும் ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட் கொடுக்குற மாதிரி என்னோடய ஃபீலிங்கு. அதான் சொல்கிறேனே, என்னமோ சொல்லுவாங்களே ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஃபீலிங்குன்ற மாதிரி, கல் உப்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்குன்றது என்னோடய ஃபீலிங்கு. எனக்கு என்னமோ தோணுது video எடிட் பண்ணும்போது கொஞ்சம் பிரிஸ்கான மாதிரி ஒரு ஃபீலிங்கு. என்ன அதான் நமக்கு பிடிச்ச விஷயம் செய்யும் போது ஒரு மாதிரி ஆக்டிவாக ஆயிடுவோம்ல. என்னதான் நம்ம டயர்டாக இருந்தாலும் ஒரு மாதிரி சிக்காக இருந்தாலுமே நமக்கு பிடிச்ச விஷயத்தில் ரொம்ப இன்வால்வாக இருப்போம். அது செய்யும் போது கண்டிப்பாக நம்ம ஆக்டிவாக மாறி மாறிடுவோம். அந்த மாதிரி தான் எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒர்க்கு, அதனால தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஆக்டிவான மாதிரி ஃபீலிங். இப்போ எல்லாமே போட்டாச்சா, ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இதுக்கு தண்ணி ஊற்றணும் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஏன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும்ல, அதனால் ஒரு மூடி போட்டு மூடி வச்சோன்னு வைங்களேன், அடுப்பை வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டுட்டோன்னு வைங்களேன், தண்ணி வந்துடும். பார்த்தாலே தெரியுதுல தண்ணி வரும், இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வரும். அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கிறலாம். இந்த சிக்கன் ரெசிபி பார்த்திங்கன்னா சாம்பார் இருக்கும்ல, அதுக்கு ரசத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கையோட கையாக வீடையும் அப்படியே நீட் பண்ணியாச்சு. ஏன்னா பாப்பா வந்துட்டு வாமிட் பண்ணிட்டாங்களா நைட்டு. எப்படி இருந்தாலும் நம்ம வீடை தொடச்சிடுவேன் நான் daily. ஏன்னா நம்ம இருக்கிறது கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் அதை அப்பப்போ தொடச்சி வச்சிடணும். ஏன்னா குட்டி பாப்பா வச்சுருக்கோம்ல, அதனால் அப்பப்போ தொடச்சி வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அவங்க அங்கிட்டு இங்கிட்டு விளையாடுறது அந்த பிளேஸ் தானே. அதனால் வந்துட்டு தொடச்சி முடிச்சாச்சு. இப்போ தண்ணி வந்துட்டு நல்லா வற்றி வந்துருச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது. இது வந்துட்டு மிளகு ஜீரகத்தூள் போடுவோம்ல, அதில் அப்படியே சுருள சுருள கிண்டோன்னு வைங்களேன், அந்த தண்ணியும் வற்றிரும். சிக்கன் வந்துட்டு ரொம்ப குக்காகவும் விடக்கூடாது, ஏன்னா வைங்களேன் ரஃப் ஆயிரும். சிக்கன் வைக்கிறதுக்கும் ஒரு டைம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு குக் பண்ணால் போதும்.
இப்போ மிளகு, ஜீரகம், சோம்பு எப்பயுமே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம். மிளகோட குவான்டிட்டி மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டிருப்பேன்னா அதனால் காரமாக இருக்கும் இந்த மிளகு. இது பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனார் எனக்கு கொடுத்து விட்ட மிளகு. அவங்க கேரளாவில் இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் ஸ்பைசஸ் வந்துட்டு நல்லா ஒரிஜினலாக கிடைக்கும். அதுவும் நம்ம க வாங்குகிற கடையை பொறுத்து இருக்கா. ஆனால் இந்த க மிளகு பார்த்திங்கன்னா ஒரு மிளகு நம்ம வாயில் எடுத்து வச்சாலே அவ்வளோ காரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால இன்றைக்கி தொண்டை வேறு ஒரு மாதிரி இருக்குல்ல, நல்லா காரமாக செஞ்சு சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். செய்யும் போது எனக்கே டெம்ட் ஆயிடுச்சு. அந்த அந்த எண்ணெய் அந்த எண்ணெய்லாம் இருக்குல்ல, அதை அப்படியே சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு ரொம்ப டைமும் எடுக்காது, நிறையா இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு சூப்பராக ஒரு பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணியாச்சா. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருதுல்ல, நீங்கள் நீங்களே பார்த்தீங்களா, நான் கொஞ்சோண்டு எண்ணெய் தானே ஊற்றினேன். ஆனாலுமே எனக்கு இப்படி தான் எண்ணெய் வந்துடுது. அதை விட கம்மி பண்ணிக்கணும் போல இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி குக் பண்ண ட்ரை பண்ணுறேன். கரெக்டு தான், எண்ணெய் கம்மியாக சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது தான். என்ன பண்ணுறது, எனக்கு தான் எண்ணெய் கையாக இருக்கும் போல இருக்குது. இப்போ சூப்பராக மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அங்கிட்டு சாப்பாடும் வடிச்சிட்டேன். நேற்று வச்ச ரசமும் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி பார்த்தீங்கன்னா இதுதான். ரசம் வந்துட்டு மத்தியானத்துக்கு நானும் அஃப்ரீனோட அத்தா மட்டும்தானே. அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு காலையிலே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்போ ரொம்ப எனக்கு உடம்பு முடியாமல் இருந்து எந்திரிக்கவே முடியல. அதனால் நான் ஃபோனே கையில் எடுக்கவே இல்லையா, அதனால் எந்த வீடியோவும் எடுக்கவே இல்லை. ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே தான் video எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே தான் குக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். நேற்றுலேருந்து பெட் கவர் வேறு போடாமல் இருந்துச்சுல்ல, அதை கையோட கையாக அதையும் போட்டுட்டு பாப்பா பெட்டில் படுத்துருந்தாங்களா, அவங்களையும் தூக்கி தொட்டியில் போட்டுட்டேன். இந்த பெட் கவர் பார்த்தீங்கன்னா நான் டூ எயிட்டிக்கு தான் வாங்கினேன். ஆனால் நிறையா டைம் யூஸ் பண்ணிட்டேன், ஒன்றுமே ஆகலை. சில டைம் வந்துட்டு ஃபேட் ஆயிரும்ல, நம்ம கம்மியான விலைக்கு வாங்கினோம்னா ஃபேட் ஆயிரும். அந்த மாதிரிலாம் ஆகலை, நல்லாயிருக்கு. குவாலிட்டி கூட சூப்பராக இருக்கும். நம்ம போட்டோன்னு வைங்களேன், ஒரு மாதிரி லுக்காகவும் இருக்கும் நம்ம வீடு. துவைக்க துவைக்கவும் அப்படியே கிடக்கு. அதனால் இந்த பெட் கவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்துக்கு அப்புறம் இந்த ஜன்னலை மூடியே வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஃபேன் அடிச்சிச்சுல, அந்த சிமெண்ட்டேக்கு இந்த சிமெண்ட் செவருக்கே இந்த நிலமைன்னா தலையில கீழே விழுந்தா என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு காற்று அந்த சைடு அடிக்கும் போது ஃபேன் கொஞ்சம் ஆடிச்சுன்னா அப்படியே டப்புன்னு அடிச்சிடுது. ஆனால் ஃபேனும் டேம டேமேஜ் ஆகி எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு ஜன்னலை மூடியே வச்சிடுறேன். இப்போ வந்து செப்டோவில் வந்துட்டு இருபத்தஞ்சி ரூபாய் எனக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்களா, சரி அதுக்கு எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், நெய் வாங்கிட்டேன். இது வந்துட்டு டூ எயிட்டி ருபீஸு. இருபத்தஞ்சி ரூபா ஆஃபர் போக வந்துட்டு டூ சிக்ஸ்டி சம்திங் வந்துச்சா. சரி அரை கிலோ நெய் வருதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இந்த மாதிரி ஆஃபர் போடும்போது அப்படியே செக் பண்ணிக்கிட்டே இருந்து வாங்கி வச்சுக்கிடுவேன். ஏன்னா பாப்பா ரெண்டு பேருமே நெய் நல்லா சாப்பிடுவாங்க. நெய் குழந்தைங்களுக்கும் நல்லது, நமக்குமே ரொம்ப நல்லது. அதனால் டெய்லியுமே நெய் கொடுக்கலாம். காலையில் கூட ஒரு ஸ்பூன் கூட கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அஃப்ரீன் பாப்பா மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பூன் நெய் காலையில் நம்ம வெறும் வயிற்றுல கூட கொடுக்கலாமா, ரொம்ப நல்லதான். ஒரிஜினல் நெய்யாக இருந்துச்சுன்னா இன்னும் கெட் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது வந்துட்டு எப்படி இருந்தாலும் சேர்த்துருப்பாங்க ஏதாச்சும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதுதானே சாப்பிட்றோம். நம்ம எந்த வீடியோவுமே போடலேன்னு சொல்லிட்டு இந்த video எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்திருக்கும் பாப்பாவோட ஃப்ராக் கலெக்ஷன் சொல்லிட்டு எடுத்திருந்தேன். இது எல்லாமே பாப்பா கிஃப்ட்டு வந்தது தான். இந்த ரெட் கலர் ஃப்ராக் பார்த்தீங்கன்னா என்னோட நாத்தனார் வாங்கி கொடுத்தது. நாத்தனார்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தானே. இது என்னோட வந்து ஃபஸ்ட்டு நாத்தனார் வாங்கி கொடுத்தது.
பார்க்கவும் அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். நான் பத்திரமா வச்சுருக்கேன் இன்ன வரைக்கும். உண்மையாக சொல்லப்போனால் இந்த நாத்தனார் பாண்டிங் வந்து கிடைக்கிறது ரொம்பவே ரேரு. எனக்கு ஏதோ கிடச்சிருக்கு. அப்புறமா கொஞ்சம் video எடுத்தாலும் அதை பார்க்கலாம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், ஜனங்களாம் நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுக்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆல்ரெடி வந்துட்டு நான் எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் திருப்பி திருப்பி சில கொஷின்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் வருதுல்ல, அதனால் வந்துட்டு என்னை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் டைம் சொல்லிட்டோம்னா அப்புறமா டவுட் கிளியர் ஆயிரும்ல, அதனால தான். இது வந்து நம்ம அஃப்ரா குட்டி. ஹாய் சார். ஹாய் ஹாய்.
வணக்கம் பிரதர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் இப்படி சொல்லணும்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதான் நம்ம அஃப்ரா குட்டி. அஃப்ரின் பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. எனக்கு ஸ்கார்ஃப் அவ்வளோ கட்ட தெரியாது, நான் நார்மலாக தான் போடுவேன். சரி இருக்கட்டும், பரவாயில்ல. என் பேர் யாஸ்மின் ஃபாத்திமா, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஹஸ்பண்ட் பேர் அப்துல்லா. எனக்கு ரெண்டு பசங்க, அஃப்ரா குட்டி, அஃப்ரின் பாப்பா. என்னோட எனக்கு என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா ராம்நாடு. ராம்நாடு பக்கத்தில் குட்டி கிராமம். என்ன தங்கம்? சரி நீ சொல்லு, நீ சொல்லு. கிராமம். இப்போ நாங்கள் சென்னையில் இருக்கோம். என் மாமியார் வீடு பார்த்தீங்கன்னா கம்பம். அவங்கெல்லாம் கம்பத்தில் இருக்காங்க எங்கள் மாமியார் எல்லாருமே. நாங்கள் இங்கே ஒர்க்குனால இங்கே இருக்கோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு கடை வச்சுருக்காங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி இதெல்லாம் நான் சொல்லிட்டேன்ல. அப்புறம் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தீங்களா, என் கூட பிறந்தவங்க வந்துட்டு என் அண்ணன். நான் என்ன படிச்சிருக்கேன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கேன். அப்புறம் என்ன கொஸ்டின் டக்கு டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குதே. எப்படி இந்த சேலரியில் நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் அது தகுந்த மாதிரி நம்ம செலவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவேன், அவ்வளோதான். மற்றபடி சாப்பிட்றது அதெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறது கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, அஃப்ரா குட்டிக்கு எத்தனை வயசுன்னு கேட்டிருந்தாங்க. அஃப்ரா குட்டிக்கு ஒரு வயசு ஆகுது, ஒரு வயசு மூணு மாதம் ஆகுது. நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வயசு ஆகுது. அப்புறம் என்ன கேட்டிருந்தாங்க, டக்கு டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. என்னோடய பேசிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். நான் வந்துட்டு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன் சேனலு. ஆனால் இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் ரீச் ஆகிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் வந்துட்டு இப்போ நம்ம சேனலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அஃப்ரா குட்டி video வச்சுட்டு video எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
என்ன ராகத்துல பாட போற?
இது கலாரி ராகத்துல பாடலாம்.
நான் புர்கா போட்டாலே அஃப்ரா குட்டிக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் வெளியில். அதனால் வந்துட்டு என்னை கூப்பிட்டுட்டு இருக்கா, மாமா வீட்டுக்கு போகலாம் போகலான்னு சொல்லிட்டு. எனக்கு இது மாதிரி video எடுக்க தெரியல, அஃப்ரா குட்டி வச்சுட்டு சமாளிச்சுட்டு எடுக்க தெரியலையா. நெக்ஸ்ட் டைம் ப்ராப்பராக வந்துட்டு நான் எழுதி வச்சுட்டு அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறேன். இப்போ அஃப்ரா குட்டிக்கு மாமா வீட்டுக்கு போகணும். சரி நீ ஹாய் சொல்லு, உங்களுக்கு ஹாய் சொல்லு. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹே அப்படி சொல்லக்கூடாது. அஃப்ரா குட்டி வச்சுட்டு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அஃப்ரா அம்மா இல்லாதப்ப ப்ராப்பராக எடுத்து நான் video போட ட்ரை பண்ணுறேன். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம சேனலை பார்க்க ட்ரை நிறைய பேர் பார்க்குறாங்க அல்ஹம்துலில்லா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, அஃப்ரா குட்டி மேலே நிறையா கண்ணு வந்துடும், திருஷ்டி சுற்றி போடுங்க, உங்கள் ஃபேமிலி க்யூட்டாக இருக்குது, அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
என்னம்மா மாஷா அல்லா, ரொம்ப thanks. என் ஃபேமிலி மேலே எவ்வளோ கேர் எடுத்து நிறைய பேர் சொல்ல, உண்மையிலே அக்கறையில் தான் சொல்லுவாங்க எல்லாருமே. இப்படி தான் நான் video எடுப்பேன். போவோம்மா. சரி, நான் நெக்ஸ்ட்டு ப்ராப்பராக ஒரு வீடியோவில் போடுறேன். எனக்கு எடுக்க விட மாட்டேன் போல. சரி போவோம், டாட்டா சொல்லிடு. டாட்டா உப்பா கொடுத்துரு. I love you love you சொல்லிடு. லவ் you சொல்லு, லவ் you சொல்லு. ஷாலே என்ன பண்ணி வச்சிருக்கா பார்த்தீங்களா? இதுதான் என் நிலமை. சரி லவ் you சொல்லு, அப்போ தான் போவேன் மாமா வீட்டுக்கு. லவ் you சொல்லு, என்ன பக்கத்தில் பார்த்து சொல்லு. Love you love you love you. அப்புறம் குட்டிக்கே எல்லாரும் துவா பண்ணுங்க, மஃபின் பாப்பாவுக்கு துவா பண்ணுங்க. ஆ அவ்வளோதான், இந்த video எடுக்க முடியாது.
பார்த்துருப்பீங்கல்ல, எனக்கு எடுக்க வர மாட்டேங்கிச்சு.
டேய்
நான் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான் எனக்கு வந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது மாதிரிலாம் ட்ரை பண்ண வேணான்னு இருக்கேன். எனக்கே சிரிப்பாக வந்துச்சு அந்த வீடியோவை பார்த்துட்டு.
டேய் ஏன்டா இப்படி பண்ற?
அப்புறம் குட்டியை தூங்க வச்சு நம்ம தூங்கலான்னு பார்த்தா எங்கிட்டு தூங்குறது, அவ எங்கேயாச்சும் தூங்க ஒரு ஆளாக பாருங்களேன். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. நாளைக்கு day இன்ஷால்லா வந்துட்டு routine ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். அப்புறமா நம்ம routine நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். இல்லைன்னு வைங்களேன், நம்ம ரொம்ப சோம்பேறி ஆயிடுவோம்ல. நெக்ஸ்ட் டேல மீட் பண்ணலாம்.